ஏதோ நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இங்கே வாரு ஒரு
கொலை வாழையோட சேர்த்து வெட்டி விட்டு எங்கள் சித்தப்பாவை கொல்ல வைக்கிறியா? இது எப்படி நியாயமா? இதெல்லாம் கொஞ்சம்னா தாங்கி பிடிக்கங்கிற பேரில் ஆள் விக்கெட் ஆகிருக்குமே.
துவால் துவால் போட்டுக்கான போக சித்தப்பா நாயகத்தே
கொஞ்சம்னா குன்னெல்லாம் செஞ்சுட்டாரு.
சரி இப்படியே போ.
நம்ம இந்த கொலை வந்து ஒன்றும் விளைச்சல் வந்துக்கிடாது. ஆமாம், அது அவ்வளோதான்.
குட்டி மாடு தான் கொண்டு போகலாம்.
ம், குட்டிகளுக்கு ஆகும்.
குட்டி இருந்தால் கொண்டு போ. ஆமாம்.
சரி, இது கொண்டு போண்டா அங்கேருந்து போய் அடிச்சமாக்கா. ஐஸு எப்படி இந்த ஒன்றா இன்னொன்று இருக்கா?
ம் ஏன் ஒன்று போடணும்.
மொத்தம் எத்தனை போட்டிருக்கோம்? அங்கே ஒரு நாலு, அங்கே ஒரு ரெண்டு, ஆறு, மொத்தம் எட்டு ஆச்சு.
அங்கே எட்டு போட்டுருக்கு.
அங்கேயே எட்டு போட்டாச்சா?
ஆமாம்.
இங்கே ஒரு ரெண்டு, பத்தாச்சு.
மூணு ரெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு, இங்கே ரெண்டு பத்து.
பத்து. பத்துக்கு அவர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு சித்தப்பா? எத்தனை நாள் வந்திருக்கோம் நம்ம வேலைக்கு?
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாள் ஆகுது.
நாலு நாள், அஞ்சு நாள்.
நாலு எடுத்து அஞ்சு நாள் ஆயிரும்.
அஞ்சு நாளும் நாலு பேர் வச்சு சம்பளம் தந்திருக்காரு.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எழுநூறுவா சம்பளம். அது எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னு,
இது இதுக்கு மட்டும் இன்னும் இது கம்படைக்கு வேறு சம்பளம், கயிறு கட்டுறதுக்கு வேறு சம்பளம்.
எவ்வளோ வேலை.
ம் ஆள் கிடைக்க முடியாது.
அதுவும் ஆள் கிடைக்க மாட்டேங்குன்னு வேற க வருத்தப்படுதார் ரொம்ப. ஆள் கிடைக்காது தான் விவசாய வேலைக்கு மொத்தத்துலேயே ஆள் கிடைக்காததுக்கு தான் வருத்தப்படுதார்.
வருத்தம்.